வணக்கம். ஜூலை மாதம் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாளின் முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளை பொறுத்தவரையில் 6 பிரதானமான செய்திகள். இந்த 6 செய்திகள் சில போலீசாரை பற்றிய செய்திகளாக இருக்கின்றன. அதே வேளையில் சற்று முன்னர் கிடைத்த விபத்து செய்தி ஒன்று பரிதாபகரமாக 2 பெண்களை பலியெடுத்திருக்கிறது. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் ஒரு வேன் வேகமாக விரைந்த போது டயர்கள் வெடித்ததன் காரணமாக 2 பெண்கள் பலியாகி இருப்பதாக செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் வேகமாக பயணித்த வேன் வண்டியொன்றின் டயர் ஒன்று வெடித்ததன் காரணமாக அதில் பயணித்த 2 பெண்கள், ஒருவருக்கு வயது 72, இன்னொருவருக்கு வயது 44, 2 பேரும் ஸ்தலத்திலேயே பலியாகி இருக்கின்றார்கள். 4 பேர் படுகாயமுற்று இப்பொழுது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இன்று நாளின் பிரதானமான செய்திகளை பொறுத்தவரையில் நல்லூர் கந்தன் ஆலய உற்சவம் நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை முதல் ஆரம்பிக்கிறது. கொடியேற்ற திருவிழாவோடு 25 நாட்கள் மிக கோலாகலமாக இருக்க போகுது. இலங்கைக்கு மிக பெரும் சுற்றுலா வருவாயை, வெளிநாட்டு பிரயாணிகளின் வருவாயை கொண்டு வருவதில் இந்த நல்லூர் திருவிழாவுக்கும் தனியான இடம் ஒன்று இருக்கிறது. அதில் மறுப்பேதும் இல்லை. அதுபோல யாழ்ப்பாணத்தின் அடையாளமாக, இலங்கை தமிழர்களின் அடையாளமாக கூட இந்த நல்லூர் ஆலயம் இருக்கிறது என்பது முக்கியமான ஒன்று. ஆனால் இந்த ஆலயத்தின் உற்சவத்துக்காக கொண்டு வரப்படுகின்ற மணல் பற்றி கடந்த ஒரு சில ஆண்டுகளாக சர்ச்சைகள் இருந்து வருவதை நாங்கள் பார்க்கிறோம். அதுவும் குறிப்பாக இந்த ஆண்டு அது மிக பெரும் மக்கள் எதிர்ப்போடு இடம்பெற்றிருக்கிறது. அதை பற்றி நான் நேற்றைய நாளில் சுருக்கமாக சொல்லிவிட்டு போயிருந்தேன். இந்த விரிவாக இந்த விடயங்கள் கிடைத்திருக்கின்றன. அதுபோல அரசாங்க அதிபர், யாழ்ப்பாண அரசாங்க அதிபர் இந்த நல்லூர் ஆலய உற்சவம் பற்றியும், குறிப்பாக இந்த மணல் கொண்டு வருவதற்கான எதிர்ப்பு இப்பொழுது மக்களால் வெளியிடப்பட்டது குறித்தும் இன்றைய நாளில் ஊடக சந்திப்பொன்றில் தெளிவாக சொல்லுகின்றார். அதை பற்றி நாங்கள் விரிவாக பார்ப்போம். இன்னும் ஒன்று, செம்மணி மனித புதைகுழி அகழ்வு. இந்த நாளிலும் இந்த அகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. இந்த நாளில் இடம்பெற்ற இந்த அகழ்விலே கண்டுபிடிக்கப்பட்ட விடயங்கள் என்ன, பொலித்தீனில் சுற்றப்பட்டதாக கண்டெடுக்கப்பட்ட எண்பு தொகுதி பற்றிய விடயங்கள் என்ன, விரிவாக நாங்கள் பார்க்கலாம். கிழக்கு மாகாணத்தில் அண்மையில் கைது செய்யப்பட்ட இனிய பாரதி, பிள்ளையானின் மிக நெருங்கிய சகா, அந்த இனிய பாரதியின் சகா ஒருவர் கைது செய்யப்படுகிறார். நேற்றைய நாளில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இனிய பாரதியின் வீடு மற்றும் அலுவலகம் ஆகியன சோதனையிடப்பட்டதாக சொல்லியிருந்தேன். அதன் தொடர்ச்சியாக இந்த கைது இடம்பெற்றிருப்பதாக தெரிகிறது. விரிவாக இதை பற்றி பேசுவோம். கொச்சிக்கடை பகுதியில், இது கொழும்பு கொச்சிக்கடை அல்ல, நீர்கொழும்பு கொச்சிக்கடை பகுதியில் நடைபெற்று வந்த மிக பெரும் ஒரு மாஃபியா, போலி ஆவணங்களை உருவாக்குகின்ற மாஃபியா இன்றைய நாளில் முற்றுகையிடப்பட்டு அதிலிருந்து பல பொருட்கள் மீட்கப்பட்டுகின்றன. அந்த பொருட்களை கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்பட்டு போவீர்கள். பயந்து போகக்கூடிய நிலை ஒன்று இருக்கிறது. பெரும் தொகையான பணமும் அங்கே இருந்து மீட்கப்படுகிறது. அதை பற்றிய விவரங்களை கொண்டு வருகிறேன். போலீசாரின் இந்த அதிரடி நடவடிக்கைகள் ஒரு பக்கம் இருக்க, போலீசாரை பற்றிய பல்வேறு அதிரடி செய்திகளும் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. அவை பற்றியும் விரிவாக பார்க்கலாம். போலீசாரின் மறுப்பு ஒன்று, 3 போலீசார் வேலை நீக்கம் செய்யப்பட்டிருப்பது, இப்படியான பல்வேறு செய்திகள் இருக்கின்றன. அவை பற்றியும் விரிவாக பேசுவோம். இப்பொழுது விரிவான செய்திகளுக்கு செல்வோம். நல்லூர் ஆலய உற்சவம் ஒவ்வொரு ஆண்டு இடம்பெறும் போது அந்த ஆலய உற்சவத்துக்காக வடமராட்சி பகுதியிலிருந்து மணல் கொண்டு வரப்படுவது வழக்கம். ஒவ்வொரு ஆண்டும் 120 லோட் மணல் இந்த டிராக்டர் வண்டிகள் மூலமாக கொண்டு வரப்படுகின்றன. இது வழக்கமாக கடந்த 15 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற ஒரு வழக்கமாக இருக்கிறது. அதற்கு முந்தையும் இவ்வாறு நடைபெற்றிருக்கிறது. பொதுவாக ஒரு இணக்கப்பாடின் அடிப்படையில், ஒரு தீர்மானத்தின் அடிப்படையில் இந்த மணல் கொண்டு வரப்படுவது கடந்த 15 ஆண்டுகளாக இடம்பெற்று வந்திருக்கிறது. குறிப்பாக அம்பன் கிழக்கு பகுதியிலிருந்து இப்படியான பொதுமக்கள் ஆலயத்துக்காக என்ற அடிப்படையில் இந்த மணல் அகழ்வுக்கு அனுமதி வழங்கியிருந்தார்கள். கடந்த காலங்களில் ஒரு சில எதிர்ப்புகள் இங்கே இடம்பெற்றிருந்தாலும் இம்முறை இந்த அம்பன் கிழக்கு பிரதேச சபை மற்றும் பொதுமக்கள் ஆகியோரது எதிர்ப்பை மீறி மணல் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பதுதான் இப்போது மிக பெரும் விசனமாக மக்களால் சுட்டிக்காட்டப்படுகின்ற ஒரு விடயம். வடமராட்சி கிழக்கு பகுதியில் உள்ள அம்பன் கிழக்கு பிரதேசத்தின் கிராம அபிவிருத்தி சங்கத்தின் எதிர்ப்பையும் அந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்களின் எதிர்ப்பையும் மீறி போலீசாரின் பாதுகாப்போடு ஒரு மிரட்டல் துணியிலே இந்த மணல் அகழ்வு இடம்பெற்றிருக்கிறது, அந்த மணல் ஆலயத்துக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை மக்கள் மத்தியில் இப்பொழுது மிக பெரும் எதிர்ப்பையும் விசனத்தையும் கிளப்பியிருக்கின்ற ஒரு விடயம். கடந்த காலங்களில் அகழப்பட்ட மணல் திருவிழா முடிந்த பிறகு விற்பனை செய்யப்படுகிறது. டன் கணக்கிலே எவ்வாறான விற்பனை செய்யப்பட்ட மணலானது தங்கள் பகுதியிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்ட மணல். எனவே திருவிழா முடிந்த பிறகு தங்கள் பகுதிக்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கலாம். இது ஒரு சில ஆண்டுகள் இடம்பெற்றால் பரவாயில்லை, தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும்போது அண்மை காலத்தில் இந்த பகுதியிலிருந்து பெருமளவான மண் அகழப்பட்டு தங்களது பிரதேசம் கடல் அரிப்புக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது. எனவே சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுகின்ற இந்த இடத்திலே தொடர்ச்சியாக இவ்வாறு இடம்பெறுவதும் தங்களது எதிர்ப்பை மீறி இந்த மணல் அகழப்பட்டிருப்பதையும் தான் மக்கள் இப்பொழுது சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் ஆலய திருவிழாவுக்காக மக்கள் தங்களது அனுமதியோடு இந்த மணலை வழங்கியிருந்தார்கள். இருந்தாலும் இப்பொழுது 10 லட்சம் கியூப் மணல் அகழப்பட்டிருப்பதாகவும் அந்த பகுதியின் சமநிலை முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்ற அடிப்படையில் கடல் அரிப்பு எந்த வேளையிலும் ஏற்படலாம் என்ற காரணத்தால் மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டு வந்திருக்கின்றார்கள். அம்பன் கிழக்கு பகுதியில் மட்டும் மணல் அகழப்படக்கூடாது, மற்ற இடங்களிலும் மணல் அகழப்பட வேண்டும் என்றுதான் அவர்களது கோரிக்கை இங்கே முன்வைக்கப்படுகிறது. ஆனால் போலீசார் தங்களுடைய பாதுகாப்போடு இந்த மக்களது எதிர்ப்பையெல்லாம் பொருட்படுத்தாமல் மணல் அகழப்பட்டிருப்பது மக்கள் மத்தியில் மிக பெரும் எதிர்ப்பை தோற்றுவித்திருப்பதோடு தனி அம்பன் கிழக்கு பகுதி மக்கள் மட்டுமல்ல, சுற்றுச்சூழல் ஆதரவாளர்கள், அதுபோல ஏனைய பிரதேசங்களில் வசிக்கிற மக்கள் சமூக வலைத்தளங்களில் தங்களுடைய இந்த எதிர்ப்பை பதிவு செய்து வருகிறார்கள். குறிப்பாக செல்வந்த ஆலயங்களில் ஒன்றாக விளங்குகின்ற நல்லூர் கந்தன் ஆலயம், அந்த ஆலய நிர்வாகம் இந்த விடயத்தில் மக்களுக்கு சரியான நீதி ஒன்றை பெற்றுக் கொடுக்க வேண்டும். நல்லூர் ஆலய உற்சவத்தை பொறுத்தவரையில் நல்லூர் பிரதேச சபை இந்த ஆலயத்தின் மூலமாக பெருமளவு வருமானம் ஈட்டுகின்ற வேளையில் மக்களிடமிருந்து இலவசமாக இந்த மணலை அகழ்ந்து பெற்றுக்கொண்ட பிறகு ஆலய திருவிழா முடிந்த பிறகு ஒவ்வொரு ஆண்டும் இந்த கியூப் கணக்கான மணல், பெருமளவிலான மணல் ஏலத்திலே விற்பனை செய்யப்படுகிறது. அதன் ஒரு பகுதி தானும் அந்த மக்களது அபிவிருத்திக்கு பயன்படுத்தப்படுவதில்லை என்பதை இங்கே சுட்டிக்காட்டப்படுகின்ற விடயம்.
இந்த அம்பன் கிழக்கு கிராமிய அபிவிருத்தி சங்கமானது இங்கே இருந்து மணல் அகழப்படக்கூடாது, தமது கிராமத்தில் மணல் அகழ்வு மேற்கொள்ள வேண்டாம் என தீர்மானம் நிறைவேற்றியிருந்தது. ஆனால் இந்த தீர்மானத்தை மீறி தனிநபர் ஒருவரது பெயரில் கனிய வளங்கள் மற்றும் புவிச்சரிதவியல் திணைக்களத்தின் அனுமதியை பெற்று வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அம்பன் கிழக்கு கிராம அபிவிருத்தி சங்கம் இப்பொழுது தெரிவித்திருக்கிறது. சில வருடங்களுக்கு முன்னர் தனிநபர் எவருக்கும் கனிய மணல் அகழ்வுக்கு அனுமதி வழங்கக்கூடாது என ஒருங்கிணைப்பு குழு தீர்மானம் நிறைவேற்றியிருந்தது. இந்த தீர்மானத்தை எதிர்த்து சகாதேவன் என்பவர் உரிமை மீறல் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்த போது பிரதேச செயலகம் ஒருங்கிணைப்பு குழுவின் தீர்மானத்தின் பிரகாரம் தனிநபர் எவருக்கும் மணல் அகழ அனுமதி வழங்கக்கூடாது என்று சொல்லி நீதிமன்றத்துக்கு அறிவித்திருந்தது. இந்த நிலையில் தற்போது பிரதேச செயலகத்தால் தனிநபர் ஒருவருக்கு கனிய மணல் அகழ்வுக்கான அனுமதி வழங்கப்பட்டிருப்பது முந்தைய தீர்மானங்களை மீறும் செயல் என்று மக்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். இதில் பல்வேறு விடயங்கள் சுட்டிக்காட்டப்படுகின்றன. குறிப்பாக அந்த பிரதேச மக்கள் தனியே இந்த கிராம அபிவிருத்தி சங்கத்தை தாண்டி தனித்தனியாகவும் கூட அதிகாரிகளுடனான சந்திப்பின் போது மணல் அகழ்வுக்கு தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டு வந்திருக்கிறார்கள். கடந்த காலங்களில் மட்டுமல்ல, அண்மை காலத்தில் கூட சட்டவிரோதமாக இங்கே மணல் அகழ்வுகள் பல தடவைகள் நடைபெற்றுகின்றன. இதையெல்லாம் சுட்டிக்காட்டி வருகின்ற மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம், இங்கே இருந்து மணல் அகழப்படக்கூடாது, அதுக்கான சட்ட ரீதியான தடைகளை அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் அப்படி இருக்கும்போது ஒரு சிலரை தேடி பிடித்து அவர்கள் மூலமாக ரகசியமாக இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பது ஆலய நிர்வாகத்துக்கும் பொருத்தமானது கிடையாது. இதுபோல அதிகாரிகள் மட்டத்திலும் இது கவனிக்கப்படவில்லை என்பதை அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம். கடந்த 15 வருடங்களாக இங்கே இருந்து மணல் அகழப்பட்டு நல்லூர் ஆலயத்துக்கு பொதுமக்களது அனுமதியோடு வழங்கப்பட்டு வந்தாலும் கடந்த 10 வருடங்களாக மக்கள் இது பற்றி தங்களுடைய எதிர்ப்பை வெளியிடுவதோடு அதற்கு எதிராக போராடி வருகின்றார்கள். எனவே இது குறித்து அதிகாரிகள் மட்டத்தில் கவனிக்கப்பட வேண்டும். வன ஜீவராசிகள் திணைக்களம், சுற்றுச்சூழல் அதிகார சபை, இதுபோல போலீஸ் திணைக்களம் ஆகியன இது பற்றிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது தனிநபர் ஒருவர் மூலமாக இந்த மணல் அகழப்படுகின்ற உரிமை பெறப்பட்டு அது ஆலயத்துக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருப்பது, அதுவும் ஒரு கிராமத்தை ஒரு பிரதேசத்தை அழிக்கின்ற செயலாக இங்கே கருதப்பட வேண்டியதாக இருக்கிறது என்பதுதான் இப்போது இதன் எதிர்ப்பாளர்களின் மிக முக்கியமான கருத்து. வடமராட்சி கிழக்கு பிரதேசம் அண்மை காலமாக இதன் காரணமாக மிக பெரும் பாதிப்பை எதிர்கொண்டிருப்பதாக தெரிகிறது. ஒன்று, சுற்றுச்சூழல் சமநிலை பாதிக்கப்படக்கூடும், அதுபோல கடல் அரிப்பு ஏற்படக்கூடும். எனவே இதற்கான சரியான நடவடிக்கைகளை அதிகாரிகள் எடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த மக்களின் கோரிக்கையாக இப்பொழுது இருந்து வருகிறது. சமூக வலைதளம் மூலமாக இது உருப்பெற்ற இந்த விடயம் சட்ட ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த மக்கள் மத்தியில் இந்த கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இப்படி இருக்கும்போது இது பற்றி இன்றைய நாளில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் இன்று நடத்திய ஊடக சந்திப்பிலே நாளை மறுதினம் முதல் ஆரம்பிக்கின்ற இந்த நல்லூர் திருவிழா பற்றிய ஏற்பாடுகள், அதுபோல நாளைய தினத்திலிருந்து இப்பொழுது செய்யப்பட்டு வருகின்ற ஏற்பாடுகள் குறித்த விவரங்களையும், அதுபோல முக்கியமாக இந்த மணல் அகழ்வு சர்ச்சை, நல்லூர் ஆலயத்துக்கு கொண்டு வரப்பட்ட மணல் பற்றிய சர்ச்சைகளை பற்றிய விடயங்களையும் தன்னுடைய ஊடக சந்திப்பிலே தெளிவாக இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.
நாளை மறுதினம் எதிர்வரும் 29ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள நல்லூர் பெருந்திருவிழாக்கான மணல் கோரிக்கை யாழ்ப்பாணம் மாநகர சபையாலே எங்களுக்கு முன்வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கை மருதங்கேணி பிரதேச செயலாளருக்கு முன்வைக்கப்பட்ட போது பிரதேச செயலாளர்கள் அங்குள்ள சமூக மட்ட அமைப்புகள் பலவற்றோடும் தொடர்பு கொண்டு கலந்துரையாடலை மேற்கொண்டு அதற்கான கோரிக்கையை முன்வைத்த போது அவர்கள் அதற்கு மறுப்பு தெரிவித்திருந்தார்கள். இருந்த போதிலும் நாகர்கோவில் கோயில் மேற்கு பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு விளையாட்டுக் கழகம் அதற்குரிய அனுமதியை வழங்கிய போது அதுக்குரிய கோரிக்கை வனஜீவராசிகள் திணைக்களத்துக்கு முன்வைக்கப்பட்டது. அதுக்குரிய அனுமதியை எங்களால் பெற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தது. அதனைத் தொடர்ந்தும் பிரதேச செயலாளர் சமூக மட்ட அமைப்புகளோடு நேரடியாக கலந்துரையாடலை மேற்கொண்ட போது அவரும் அதற்குரிய சம்மதத்தை தெரிவிக்காத நிலையிலே தனிநபர் ஒருவர் அரச காணியிலிருந்து மண்ணை பெற்று விநியோகிப்பதற்குரிய அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கான கோரிக்கையை முன்வைத்திருந்தார். அந்த கோரிக்கை எங்களாலே யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கின்ற கனிய வள திணைக்களத்திற்கு முன்வைக்கப்பட்டது, கொழும்பு தலைமையகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதன்போது கௌரவ அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம் அவர்களும் இது தொடர்பாக சுற்றாடல் துறை அமைச்சரோடு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அதற்குரிய வசதி எனக்கு ஏற்படுத்தி தந்தார். நான் அப்போது சுற்றாடல் துறை அமைச்சருக்கு இந்த விடயம் தொடர்பான பூர்ணமான தெளிவூட்டலை வழங்கியிருந்தேன். அதனைத் தொடர்ந்து கனியவள திணைக்களத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற பணிப்பாளர் நாயகம் அவர்களோடும் தொலைபேசியிலே உரையாடி இந்த விடயங்கள் தொடர்பாக தெளிவூட்டலை வழங்கிய அடிப்படையிலும் இதற்கான அனுமதி, உத்தியோகபூர்வ அனுமதி கொழும்பு தலைமையகத்திலிருந்து யாழ்ப்பாணம் கனியவள திணைக்களத்துக்கு கிடைக்கப்பெற்ற அடிப்படையிலே இந்த நல்லூர் பெருந்திருவிழாவுக்கான மணல் விநியோகத்தை மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் அங்கு ஏற்பட்டிருக்கின்ற சில குழப்ப நிலைமை காரணமாக அங்கிருக்கின்ற சமூக மட்ட அமைப்புகள் அதற்கு எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். கனியவள திணைக்களத்தினுடைய உத்தியோகபூர்வ அனுமதியின் பிரகாரம் இந்த மணல் விநியோகம் மேற்கொள்ளப்படுகின்றது. 10 நாட்களுக்குள் இந்த மணல் விநியோகத்தை மேற்கொள்ளுமாறு அறிவித்தல் வழங்கப்பட்ட போதிலும் நேற்றைய தினம் அங்கு கூடியிருந்த பல்வேறுபட்ட சமூக மட்ட அமைப்புகளும் இதற்கு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள். இருந்த போதிலும் நாங்கள் இம்முறை மாநகர சபைக்கு அறிவித்திருக்கின்றோம். இந்த இம்முறை மணல் கிடைக்கப்பெற்றால் அந்த மணலை தொடர்ந்தும் அடுத்த திருவிழாக்கு பயன்படுத்தக்கூடிய வகையிலே அதனை பாதுகாத்து நடவடிக்கை எடுக்குமாறும் நாங்கள் மாநகர சபையினுடைய ஆணையாளருக்கு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம்.
செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் இடம்பெற்று வருகின்ற மனித புதைகுழி அகழ்வுகள் தொடர்பாக இந்த நாளிலும் தொடர்ச்சியான இந்த அகழ்வு பணிகள் இடம்பெற்றிருந்தன. இந்த 22வது நாளாக இந்த அகழ்வு பணிகள் இடம்பெற்றாலும் இன்று ஞாயிற்றுக்கிழமை என்ற காரணத்தால் பகல் வேளையோடு இந்த அகழ்வு பணி நிறுத்தப்பட்டிருந்தது. இன்று புதிய எலும்புக்கூட்டு தொகுதிகள் எதுவும் அடையாளம் காணப்படாவிட்டாலும் முன்னர் அடையாளம் காணப்பட்ட 5 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழப்பட்டு அடையாளம் காணப்படுவதற்காகவும் பகுப்பாய்வு செய்யப்படுவதற்காகவும் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த 22வது நாள் இதுவரைக்கும் 95 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதோடு இதுவரை 101 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஆனந்தராஜா அவர்களது நேரடி கண்காணிப்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற இந்த அகழ்வு பணியில் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா படரவன், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறை விரிவுரையாளர்கள் மற்றும் தொல்லியல் துறை மாணவர்களும் பங்களிப்பு செய்கின்றார்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் அங்கே பொலித்தீன் பையொன்றினால் சுற்றப்பட்ட எலும்புகள் ஒரு சில கண்டெடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நாளில் இடம்பெற்ற இந்த அகழ்வு பணிகள் தொடர்பாகவும் இதிலே கண்டெடுக்கப்பட்ட விடயங்கள் தொடர்பாகவும் ஊடகங்களுக்கு விளக்கம் அளித்திருந்தார் சட்டத்தரணி பூரணி மரியநாயகம்.
நேற்று மாலையிலிருந்து இன்று மதியம் வரை மொத்தமாக 5 ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்ட எலும்புக்கூடுகள் அகலப்பட்டுள்ளன.
புதிதாக எதுவும் இன்று அடையாளப்படுத்தப்படவில்லை. அத்துடன் ஒரு பொலித்தீன் பையில் சுற்றப்பட்ட நிலையில் சில எலும்புக்கூடு துண்டுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அவை அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக நடவடிக்கைக்காக சட்ட வைத்திய அதிகாரியிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இன்றைய நாளுக்கான அகழ்வுகள் மதியத்துடன் நிறுத்தி வைக்கப்பட்டு நாளை மீண்டும் திரும்ப அகழ்வு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. நன்றி.
இதேவேளை யாழ்ப்பாணம் அல்லைப்பட்டி பகுதியில் இன்றைய நாளில் தீயில் கருகிய நிலையில் தன்னுடைய படுக்கையிலேயே மரணமாகி கிடந்த 84 வயது முதியவர் பற்றிய செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. யாழ்ப்பாணம் அல்லைப்பட்டி 3ஆம் வட்டாரம் வெண்புறவி என்ற இடத்தைச் சேர்ந்த 84 வயதான மணியா சேவியர் என்பவரே இவ்வாறு உயிரிழந்த நிலையில் சடலமாக கருகிய நிலையில் மீட்கப்பட்டிருக்கின்றார். சம்பவம் தொடர்பாக மேலும் விவரங்களை விசாரித்த வேளையில் வயோதிபர் வாழ்ந்த வீட்டிலிருந்து புகை வருவதை வீதியால் சென்ற அவரது உறவினர் ஒருவர் அவதானித்திருக்கிறார். இவர் தனித்து வாழ்ந்த ஒருவர். உடனடியாக வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது மணியா சேவியர் தீயிற் கருகிய நிலையில் உயிரிழந்திருப்பதை கண்டிருக்கின்றார். உடனடியாக ஊரவர்களை அழைத்து மீட்க முயற்சித்தும் அது பலன் அளிக்கவில்லை. இது குறித்து கிராம சேவகர் மற்றும் போலீசாருக்கு தகவல் தெரிவித்த நிலையில் அவர்கள் வந்து உடனடியாக கருகிய நிலையில் சடலமாக கிடந்த அவரை மீட்டுத்தான் வைத்தியசாலைக்கு கொண்டு சேர்க்க முடிந்திருக்கிறது. ஊர்காவற்றுறை போலீசார் இது பற்றிய தகவல்களை தெரிவிக்கும் போது அண்மை காலமாக தனித்து வாழ்ந்தவர் நடக்க முடியாத சூழ்நிலையில் இருந்திருக்கிறார். அதுபோல பீடி புகைப்பிடிக்கும் பழக்கம் கொண்டவர் படுக்கையில் இருந்து கொண்டே புகைத்த வேளையில் அது தற்செயலாக அவரது படுக்கையிலே தீப்பற்றி எரிந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. போலீசார் இன்னும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த போலீஸ் திணைக்களம் மற்றும் போலீசாரை பற்றிய பல்வேறு செய்திகள் இருந்தாலும் இப்போது இன்னும் ஒரு கைதை பற்றிய செய்தியை கொண்டு வருகிறேன். மிக முக்கியமான கைது ஒன்று, குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் அண்மை காலமாக எடுக்கப்பட்டு வருகின்ற தீவிர போலீஸ் நடவடிக்கைகளின் அடிப்படையில், குறிப்பாக பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற சிவநேசத்துறை சந்திரகாந்தனின் கைதுக்கு பிறகு எடுக்கப்பட்டு வருகின்ற விசாரணைகள் மற்றும் நடத்தப்பட்டு வருகின்ற தேடுதல் நடவடிக்கையின் அடிப்படையில் அண்மையில் இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருந்தார். பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற சிவநேசத்துறை சந்திரகாந்தனின் கைதை தொடர்ந்து இனிய பாரதி அவரது மிக நெருக்கமான சகா கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் கே புஷ்பகுமார் என்ற இயற்பெயர் கொண்ட இனிய பாரதியின் கைது இடம்பெற்றிருந்தது. இந்த கைதுக்கு பிறகு தொடர்ச்சியாக பல்வேறு கைதுகள் இடம்பெறும் என்பது பல பேரது ஊகமாக இருந்தது. அதன் அடிப்படையில் அதைத் தொடர்ந்து 3 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இனிய பாரதியின் 2 சகாக்கள், மிக நெருக்கமான 2 பேர், சசீந்திரன் மற்றும் தவசீலன் ஆகியோர். அதற்கு பிறகு இனிய பாரதியின் வாகன ஓட்டுநராக முன்பு இருந்த செந்தூரன் என்பவரும் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இவர்கள் கடந்த 2005 முதல் 2008 வரை கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற பல்வேறு குற்றச் செயல்களோடு தொடர்பட்டவர்கள் என்பது நிரூபிக்கப்பட்ட விடயமாக போலீசாருக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையிலேயே குற்றப்புலனாய்வு பிரிவினர் இந்த கைதுகளை நடத்தி வந்திருந்தார்கள். ஆட்கடத்தல்கள், கப்பம் கூறுதல், காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள், துப்பாக்கிச் சூடுகள், கொலைகள் மற்றும் துப்பாக்கி முனையிலே மிரட்டிய சம்பவங்கள் என்று பல சம்பவங்கள் இவர்கள் மீது புகார்களாக பதிந்திருக்கின்றன. இதன் அடிப்படையில் அம்பாறை திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவமும் இவர்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. இந்த கைதுகளின் வரிசையில் இன்றைய நாளில் தொப்பி மனாப் என்று அழைக்கப்படுகின்ற சி விக்னேஸ்வரன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் முன்பு திருக்கோவில் பிரதேச சபை உறுப்பினராக இருந்தவர். இவர் இனிய பாரதியின் மிக நெருக்கமான சகா என்று குறிப்பிடப்படுகிறது. இனிய பாரதியின் கைதை தொடர்ந்தும் அதுபோல சசீந்திரன், தவசீரன் ஆகியோரிடமிருந்தும் செந்தூரனிடமிருந்தும் பெற்றுக்கொண்ட தகவல்களின் அடிப்படையிலும் இனிய பாரதியின் முன்பு இயங்கிய காரியாலயங்கள், முகாம்கள் மற்றும் மயானங்கள் ஆகியன கடந்த நாட்களாக சோதனையிடப்பட்டு வந்தன. குறிப்பாக இவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் மூலமாக பெறப்பட்ட வாக்குமூலங்களை அடுத்து இன்று தொப்பி மனாப் கைது செய்யப்பட முதல் நேற்று கொழும்பில் இருந்து வந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் தம்பிலுவில் பிரதேசத்தில் இயங்கி வந்த இனிய பாரதியின் முன்னாள் அலுவலகத்தை அவர்கள் முற்றுகையிட்டு சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்தார்கள். இதுபோல தாழவெட்டுவான் பகுதி மற்றும் இதர பகுதிகளில் இயங்கி வந்த அவருடைய பழைய முகாம்கள், வதை முகாம்கள் என்று கருதப்பட்ட இடங்கள், அதுபோல திருக்கோவில் பகுதியிலே உள்ள மயானம் ஆகிய இடங்களும் சோதனையிடப்பட்டிருந்தன. இந்த தம்பிலுவில் பாடசாலை பகுதியில் இயங்கி வந்த இந்த முகாம் இல்லாவிட்டால் காரியாலயமானது 2004ஆம் ஆண்டு முதல் இனிய பாரதி பயன்படுத்தி வந்ததாக அந்த பிரதேச மக்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதற்கு பிறகு சம்மாந்துறை பகுதியில் செயற்பட்டு வந்த முன்பு வதை முகாம்களாக கருதப்பட்ட இடங்களையும் சோதனையிட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றத்தின் அனுமதியை பெற்றுக்கொண்டு அந்த பகுதியில் சந்தேகத்துக்கிடமான இடங்கள் என்று கருதப்படுகின்ற இடங்களில் நிலங்களை தோண்டி விசாரணைகளை இப்பொழுது நடத்தி வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்களாம். இனிய பாரதியை பற்றி பல்வேறு செய்திகளை நான் இந்த இனிய பாரதியின் கைதோடு சேர்த்து கொண்டு வந்திருந்தேன். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து கருணாமான் இல்லாவிட்டால் விநாயகமூர்த்தி முரளிதரன் விலகிய பிறகு அவரோடு சேர்ந்து இயங்கியவர்களில் இவரும் ஒருவராக இருந்தார். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்ட வேளையில் 2004ஆம் ஆண்டு முதல் இனிய பாரதி அந்த பகுதியில் அம்பாறை மாவட்டத்துக்கும் அதுபோல திருக்கோவில் பகுதியில் உள்ள ஆயுதமேந்திய முகாமின் தலைவராகவும் அவர் கடமையாற்றி வந்ததாக சொல்லப்படுகிறது. அதுபோல 2007 மற்றும் 2008ஆம் ஆண்டுகளில் விநாயகமூர்த்தி முரளிதரன் தமிழ் மக்கள் விடுதலை புலிகளை உருவாக்கி அந்த வேளையில் அவர் அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவோடு சேர்ந்து பணியாற்றிய வேளையில் ஜனாதிபதியின் ஒருங்கிணைப்பு அதிகாரியாக கடமையாற்றி வந்திருக்கின்றார் இனிய பாரதி, அம்பாறை மாவட்டத்துக்கு பொறுப்பாக. அந்த காலகட்டத்துக்கு பிறகு 2012 முதல் 15ஆம் ஆண்டு வரை இவர் கிழக்கு மாகாணத்தின் மாகாண சபை உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட வேளையில் தான் அந்த காலங்களில் இடம்பெற்ற பல்வேறு குற்றச் செயல்களோடு இவருக்கு தொடர்பு இருப்பதாக அண்மை காலமாக தெரிவிக்கப்பட்டு வந்ததும் இது பற்றிய விவரங்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்ட பிறகே இந்த விசாரணைகளின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விசாரணைகள் தொடர்கின்றன. இன்னும் கைதுகள் இடம்பெறுமா, அதுபோல இவர்களை பற்றிய விடயங்கள் என்னென்ன இனி போலீசாரிடமிருந்து வெளியிடப்பட போகின்றன என்பதை பார்த்திருப்போம். நீர்கொழும்பு கொச்சிக்கடை தழுவ கொட்டுவ அந்த பகுதியிலே ஒரு மிக பெரும் போலி ஆவண முகாம் ஒன்று இன்றைய நாளில் போலீசாரால் முற்றுகையிடப்பட்டுகின்றது. போலி ஆவண முகாம் என்று கேட்டால் இது முகாமில் ஒரு பெரிய சாம்ராஜ்யமே அங்கே இயங்கி இருக்கிறது. இங்கே தயாரிக்கப்படாத போலி ஆவணங்கள் எதுவும் கிடையாது என சொல்லப்படும் அளவுக்கு போலீசாரை பிரமித்து போயிருந்திருக்கிறார்கள். நாட்டை முழுவதுமாக ஸ்தம்பிதம் செய்யக்கூடிய, வெளிநாட்டு விசாக்கள் அத்தனையும் இல்லாமல் செய்யக்கூடிய அத்தனை ஆவணங்களும் இங்கே தயாரிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. 60 வயதான ஒருவர் தான் இந்த முகாமை, இந்த காரியாலயத்தை நடத்தி வந்திருக்கிறார். அங்கே இருந்து மீட்கப்பட்ட பொருட்களில் 26.5 மில்லியன் ரூபாய், அதாவது 265 லட்சம் ரூபாய் இங்கே இருந்து மீட்கப்பட்டிருக்கிறது பணமாக. இது மட்டுமல்லாமல் அங்கே மீட்கப்பட்ட பல்வேறு கணினிகள் உட்பட உபகரணங்களை பார்த்தால் ஆச்சரியப்பட்டு போவீர்கள்.
போலி கடவுச்சீட்டுகள், அதுவும் இலங்கை கடவுச்சீட்டு மட்டுமல்ல, வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளும் இங்கே தயாரிக்கப்படுகின்றன. போலி நாணயத்தாள்கள், அதுபோல போலியாக உருவாக்கப்பட்ட வாகன சாரதி அனுமதி பத்திரங்கள் மற்றும் தேசிய அடையாள அட்டைகள், அதுவும் நவீன முறையில் தயாரிக்கப்பட்ட தேசிய அடையாள அட்டைகளும் அங்கே இருந்திருக்கின்றன. இதுபோல வெளிநாட்டு விசாக்கள், போலியாக உருவாக்கப்பட்ட விசாக்கள், இவை போல இந்த போலி ஆவணங்களை உருவாக்க பயன்படுத்தக்கூடிய நவீன கருவிகளாகியனவும் அங்கே இருந்து கைப்பற்றப்பட்டுகின்றன. இது மட்டுமல்லாமல் தங்க ஆபரணங்கள் 1.5 கிலோகிராம் கொண்ட தங்க ஆபரணங்களும் மீட்கப்பட்டுகின்றன. இவற்றை நடத்தி வந்ததாக குறிப்பிடப்படுகின்ற 60 வயதான நபர் ஒருவர், இவர் கொச்சிக்கடை தழுவா கொட்டுவ அந்த நீர்கொழும்பு பகுதியைச் சேர்ந்தவர். இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இவரோடு சேர்ந்து பணியாற்றியவர்கள் யார் என்ற விடயங்கள் இதுவரை இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் அவரிடம் மேற்கொள்ளப்படுகின்ற விசாரணைகள் மூலமாக இன்னும் பலர் கைது செய்யப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. இதுவரை வெளிவந்த தகவலின் அடிப்படையில் கைப்பற்றப்பட்ட பொருட்கள், அதுபோல அங்கே காணப்பட்ட கடவுச்சீட்டுகள் போன்றவை யார் யாருக்குரியவை, அவர்கள் யாரால் எவ்வளவு பணம் கொடுத்து உருவாக்கப்பட்டிருக்கின்றன போன்ற விவரங்கள் அவரிடமிருந்து பெறப்பட்டு வருவதாகவும், இது தொடர்பான மேலதிக விடயங்கள் போலீசாரால் அவர்களது ஊடக பேச்சாளர்களால் வெகு விரைவில் வெளியிடப்படும் என்று கருதப்படுகிறது. ஆனால் ஒன்று, இது நாடு முழுக்க மிக பெரும் ஒரு பரபரப்பான நிலை ஒன்றை உருவாக்கி இருக்கிறது என்பது உறுதி. இதுவரை காலமும் நாட்டிலே இப்படியான போலி ஆவணங்களை தயார் செய்கின்ற பல்வேறு இடங்கள் கைப்பற்றப்பட்டிருந்தாலும் இந்த அளவு பெரிய அளவு தொகை இதுவரை கைப்பற்றப்பட்டதில்லை என்பதோடு இது மிக பெரும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடமாக இங்கே கருதப்படுகிறது. எனவே போலீசாரின் விசாரணைகள் இன்னும் பல விடயங்களை வெளிக்கொண்டு வரும் என்று நான் நம்புகிறேன். இந்த நாளில் போலீசார் பற்றி இன்னும் ஒரு தகவலும் வெளியாகி இருந்தது. மருதானை போலீஸ் நிலையத்திலே கடமையாற்றுகின்ற 3 கான்ஸ்டபிள்கள் இன்றைய நாளில் இடைநீக்கம் செய்யப்படுகிறார்கள் பதவியிலிருந்து. இவர்கள் போதைப் பொருள் வர்த்தகர்கள் மற்றும் போதைப் பொருள் கடத்தக்காரர்கள் போன்றோருடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டவர்கள் என்பது நிரூபிக்கப்பட்டதன் அடிப்படையிலேயே இப்பொழுது சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டு இவர்கள் மீதான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. அண்மை காலமாக வேலியே பயிரை மேய்கின்ற கதைகள் இப்பொழுதுதான் தெற்குக்கு மிக வெளிப்படையாக தெரிய ஆரம்பித்திருக்கின்றன. வன்முறையில் ஈடுபட்டோர், பாதாள உலக குழுவினருக்கு ஆயுதங்களை வழங்கியோர், அதுபோல போலி ஆவணங்களை தயாரித்தோர், அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழே போலியானவர்களை விடுவித்தோர், இப்படி பல பேர் தொடர்ச்சியாக அகப்பட்டுக் கொண்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் சரியான முறையில் எடுக்கப்படுகின்றனவா? உள்ளக விசாரணைகள் என்று சொல்லி எடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகள் முறையான சட்ட அடிப்படையிலான விசாரணைகளாக இடம்பெற்று வருகின்றன என்பது குறித்து மக்கள் அறிந்து கொள்ள ஆர்வத்தோடு இருக்கின்றார்கள். இதேபோல் அண்மையில் சமூக வலைத்தளத்தில் பரப்பப்பட்டு வருகின்ற ஒரு காணொலிக்கு போலீசார் விளக்கம் கொடுத்திருக்கின்றார்கள். பத்தரமுல்லை பெலவத்தை பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றிலே போலீசார் மிரட்டி உணவை பெற்றுக் கொண்டார்கள், கப்பம் கோரிக்கொண்டார்கள் என்பதுதான் அந்த காணொலியில் வெளிப்படுத்தப்பட்டு வருகின்ற விடயம். இது குறித்து போலீசார் இப்பொழுது வெளியிட்டிருக்கின்ற விளக்கத்திலே, குறிப்பாக அந்த பெலவத்தை பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றுக்கு காவல்துறையினர் சென்ற விடயம் தொடர்பாக சமூக ஊடகங்களில் பகிரப்படுகின்ற காணொலியில் உண்மைத்தன்மை எதுவும் கிடையாது. பெலவத்தை பன்னிப்பட்டிய வீதியில் உள்ள உணவகம் ஒன்றுக்கு கடந்த 25ஆம் தேதி நுகேகொடை உதவி காவல்துறை அத்தியட்சகர் சென்றிருக்கிறார். பணம் மற்றும் தங்க நகைகள் திருடப்பட்டதாக உணவகத்தின் ஊழியர் ஒருவர் அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையிலேயே அந்த முறைப்பாட்டுக்கு மேற்கொள்ளப்படும் விசாரணையின் ஒரு பகுதியாக அவர் அங்கே சென்றதாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். அதன் போது அவர் அவதானித்த ஒரு விடயமாக அந்த உணவகத்துக்கு முன்னால் உள்ள நடைபாதை பேமெண்ட் பகுதியில் சிலர் புகைத்துக் கொண்டிருந்த போது இது தொடர்பாக உணவக உரிமையாளரிடம் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதன் சிசிடிவி காணொலிகளை வெளியானதாகவும் அதை வைத்துக் கொண்டு பல பேர் இல்லாத விடயங்களை கற்பனை செய்து பதிவிட்டிருப்பதாகவும் போலீசார் இவ்வாறு குறிப்பிடுகின்றார்கள். இவ்வாறான தவறான அர்த்தத்தில் வெளியிடப்படுகின்ற காணொலிகள் உண்மையில் கண்டிக்கப்பட வேண்டியவை என்பதை போலீசார் தெரிவித்திருப்பதோடு, இல்லாவிட்டால் அந்த காணொலியில் சொல்வதைப் போல அங்கே வந்திருந்த போலீசார் மிரட்டியதாக, இல்லாவிட்டால் சட்டவிரோதமான நடவடிக்கைகள் எதையாவது மேற்கொண்டதாக உறுதிப்படுத்தப்பட்டு முறைப்பாடுகள் அளிக்கப்படுமாக இருந்தால் தங்களால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இது பற்றி போலீஸ் திணைக்களத்துக்கு உடனடியாக அறிவிக்கலாம் என்பது தொடர்பாகவும் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த போலீஸ் கடைக்காரரை மிரட்டுவதாக சமூக வலைத்தளத்தில் வெளியான அந்த காணொலி பற்றி நேற்றைய நாளில் பல்வேறு சமூக வலைத்தளங்கள் அந்த காணொலியை பிரசுரித்திருந்தன. குறிப்பாக இலவச உணவு கேட்டு போலீசார் மிரட்டுவதாகவும், தான் செய்யாத குற்றத்துக்காக தன்னை கைது செய்து பின்னர் அந்த கடையை நடத்த விடாமல் இடையூறு செய்வதாகவும், தான் இது தொடர்பாக போலீஸ் தலைமையகத்தில் முறைப்பாடு செய்திருப்பதாக அந்த உணவக உரிமையாளர் தெரிவித்ததாகத்தான் அந்த காணொலி வெளியாகி இருந்தது. இப்போது போலீசாரின் மறுப்பறிக்கை இவ்வாறு வெளியாகி இருக்கின்ற நிலையில் அந்த உணவக உரிமையாளரிடமிருந்து கருத்துக்களை பெறவும் அவரை பற்றிய விடயங்களை விசாரிக்கவும் போலீசார் நடவடிக்கை எடுத்திருப்பதாக தெரிகிறது. நாங்கள் தொடர்ந்து இதை பற்றி அவதானித்திருப்போம். கடந்த 10ஆம் தேதி ஹோமாகமை பகுதியில் நடைபாதை ஒன்று, பிரதான பாதைக்கு வெளியே இருக்கின்ற பாதை ஒன்றிலே அடையாளம் காணப்படாத ஒருவர் சடலம் மீட்கப்பட்டது பற்றி நாங்கள் செய்திகளில் கொண்டு வந்திருந்தோம். அது தொடர்பாக 5 பேர் கைது செய்யப்பட்டதாக நேற்று நாளில் ஹோமாகமை போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். துப்பாக்கிச் சூட்டு காயங்களோடு காணப்பட்ட அந்த சடலம் எங்கேயோ கொல்லப்பட்டு அங்கே கொண்டு வந்து போடப்பட்டிருக்கலாம் என்பதை போலீசாரின் ஆரம்ப விசாரணைகள் மூலமாக தெரிய வந்தது. இப்போது இது தொடர்பாகவே 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அது தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றார்கள். குறிப்பாக இந்த கொல்லப்பட்டவர் கொழும்பு 13 சேர்ந்த ஒருவர் என்று சொல்லி அடையாளம் காணப்படுகின்றார். அவரது கழுத்து திருகப்பட்டிருப்பதோடு தலை வேகமாக முட்டி அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல் அவரது உடலிலே துப்பாக்கிச் சூட்டு காயங்கள் காணப்படுகின்றன. உடனடியாக நுகேகொடை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இவரை கடத்தி இந்த சடலத்தை கொண்டு வர உதவியவர் என்று கருதப்படுகின்ற ஒருவர் மாவனலை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். கேகாலை பகுதி வழியாக இவரது சடலம் கொண்டு வரப்பட்டதாக அந்த வாகனம் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்டதாக தெரிகிறது. இது தொடர்பாக இனிய 4 கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இவர்கள் அத்தனை பேரும் கிராண்ட் பாஸ் மற்றும் மாதம்பட்டிய பகுதியில் வைத்து கைது செய்யப்படுகிறார்கள். இந்த 4 வயது 18 முதல் 24 இருக்கலாம் என்று போலீசார் குறிப்பிடுகிறார்கள். நால்வருமே கொழும்பு 14 மற்றும் கொழும்பு 15 பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் இப்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் போலீசார் குறிப்பிடுகின்றார்கள். பதுரலிய வெளிப்பண்ண பகுதியில் வைத்து இறைச்சிக்காக ஆடொன்றை சட்டவிரோதமாக கடத்த முயன்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் 2 பேர் கைது செய்யப்படுகிறார்கள். அண்மை காலமாக இந்த இறைச்சிக்காக மாடுகள், ஆடுகள் போன்ற கால்நடைகள் கடத்தப்படுவது இடம்பெற்று வருகிறது அதிகமாக. இவர்கள் பல பேர் கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். இந்த கைதிலே இருக்கின்ற முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், அவர்கள் கடத்திய வாகனத்திலே ஜனாதிபதியின் உருவச்சின்னம் பொறிக்கப்பட்ட ஸ்டிக்கர் ஒன்றும் தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் கட்சி சின்னமும் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். இப்போது இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதோடு இவர்களுக்கு கட்சியோடு ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என்பது குறித்தும் போலீசார் விசாரித்து வருவதாகவும் மத்துகம நீதிமன்றத்தில் இவர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்ட பிறகே தொடர்ச்சியான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் கேள்விகள் இருந்தால் அந்த கேள்விகள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். இந்த உரையாடல்கள் மக்களை நல்வழிப்படுத்தும் விதமாக, மக்களுக்கு புதிய விடயங்களை, சரியான விடயங்களை சுட்டிக்காட்டும் விதமாக தொடரட்டும். நீங்கள் தொடர்ச்சியாக இந்த செய்தி தளத்துக்கு அளித்து வருகின்ற ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றிகள். இந்த செய்திகள் இன்னும் பல பேருக்கு போய் சேர வேண்டும் என்று நீங்கள் கருதினால் தயவு செய்து உங்கள் சமூக வலைத்தளங்கள் மூலமாக பகிர்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம்.